அன்றில் அவனோ அத்தியாயம் 17. உயிரில்லா பொருள் போன்றே மாறியிருந்தாள் தமிழினி. காரியம் முடிந்துவிட 3 நாட்கள் கடந்திருந்தது. திருத்தணிக்கும் மங்களத்திற்கும் உயிருக்கு ஆபத்தில்லை என்று கூறிவிட தாங்கள் இருக்கும் இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமென வேண்டவே மருத்துவ வசதிகளோடு இருவரையும் மாற்றியிருந்தனர். தேஜா புவனிதா இருவரும் கணவன்களோடு அவர்களின் ஊருக்கே சென்று விட்டனர். அவர்களும் அதிக நாட்கள் இருக்க முடியாதே, தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதித்திருக்க மங்களத்திற்கு காலில் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே எழுந்து நடக்க முடியும் என கூறிவிட அதிர்ந்தனர். அதேபோல் திருத்தணியும் முழுதாக படுக்கை விட்டு எழுவதற்கே ஒரு மாதத்திற்கு மேலாகும் என்று கூறிவிட செய்வதறியாது தமிழும் தீபனும் தவித்தனர். முதலில் அறுவை சிகிச்சை பணம் கட்டச் சொல்ல தாத்தா கொடுத்த பணத்தில் மீதி இருந்ததை கட்டிவிட்டனர். இதன் பிறகு என்ன செய்ய, இனி மருத்துவமனை செலவிற்கு யோசிக்கையில் தான் புரிய வந்தது தன்னிடம் வெளிநாடு செல்வதற்கு சிறிது பணம் இருப்பது. தந்தை அடிக்கடி தன்னை வேலைக்கு செல் என்று சொன்னபோது ஒன்றும் தெரியாது இத்தனை வருட அவரின் பணத்தில் செல்வ செழிப்பாய் வாழ்ந்துவிட்டு இப்போது இக்கட்டுக்கு வரும்போதுதான் புரிந்தது. அவனின் யோசனையை வைத்தே புரிந்து கொண்ட தமிழினி நினைவில் வந்தது தன் நகைகள். அவனிடம் பணம் இல்லை என்பது நன்றாக தெரிந்த ஒன்றுதானே. இத்தனை நாட்கள் ஒன்றாக வாழ்ந்தவள் அல்லவா? மருத்துவமனையையும் வீடு அரை மணி நேர பயணத்தில் இருக்க, என் கூட வீடு வரைக்கும் வரீங்களா? மெல்ல பயத்தோட கேட்டாள். எதுக்கு? என்கிட்ட தாத்தா கொடுத்த நகை 15 பவுன் கிட்ட இருக்கு, அதை வித்துருங்க. நகைகளை பற்றி ஒன்றும் தெரியாது. இதற்கு முன் உடன் பிறந்தவர்களுக்கு வாங்கிய போது கூட இருந்ததில்லை. பின் எப்படி அதனை எடுத்து சென்று வித்து, அதுவும் இவளின் நகையை? யோசிக்க, யாராவது பெரியவங்களை வச்சு பேசி பார்த்து வித்துருங்க, அத்தைக்கு நல்லபடி ஆபரேஷன் முடிஞ்சு மாமா குணமாகி வந்தாலே போதும் என்கவே அவனுக்குமே அதனை தவிர வேறு வழியும் இல்லை. கூறியது போன்றே நகைகளை கொடுக்க தன் நண்பனின் தந்தை மூலமாக அதனை அடகு வைத்தவன் மருத்துவமனைக்கு வந்தான். நாட்கள் செல்ல வாரங்களும் கடக்க அறுவை சிகிச்சை முடிந்து படுக்கையில் இருந்த இருவரையும் தீபன் தமிழினி கவனமோடு கவனித்துக் கொண்டனர். வீடு மருத்துவமனை இதுவே இருவரின் பயணமாக இருந்தது. ஓரளவு பேச ஆரம்பிக்க தந்தை இருந்து தாங்களும் இந்த நிலைக்கு வந்து பிள்ளைகள் வருந்தியதை எண்ணி நகைகளையும் அடகு வைத்ததையும் கவலை கொண்டனர். தமிழினியோ ஒவ்வொரு நொடியும் மனம் வாட விடாது ஆறுதலாய் பெரியவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டாள். பெற்ற அன்னை தந்தை போன்றே இருவரையும் கவனித்தே வந்தாள். அவர்களை சுத்தப்படுத்துவது, உடை மாற்றுவது, உணவு ஊட்டி விடுவது அனைத்துமே தமிழினிதான்.
அதிகாலை வேளையே சமையலை முடித்து வந்து விடுபவள் இரவுதான் வீட்டுக்கு செல்வாள். அதுவரை அவர்களோடு இருந்து கவனித்துக் கொள்வான். இரவு முழுவதும் தீபன் அவர்களோடு இருக்க கணவன் மனைவி இருவரும் ஒரே அறையில் இருந்ததால் கவனிக்க தோதுவாக இருந்தது. வீல்சேரின் உதவியோடு மங்களம் நடமாட படுக்கையில் இருந்த திருத்தணிக்கோ தாங்கி பிடித்து யாராவது அழைத்துச் சென்றால் மட்டுமே உண்டு. இப்படியே செல்ல திடீரென தீபனுக்கு மேற்படிப்புக்கு அனுமதி கிடைத்துவிட அதே நேரம் அங்கேயே வெளிநாட்டில் வேலையும் கிடைத்துவிட இவர்களை வீட்டில் விட முடிவு செய்தான். மருத்துவரிடம் அவர்களை அவசரமாக வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும், தனக்கு முக்கிய வேலை இருப்பதாக வெளியூர் செல்ல வேண்டுமென உரைக்க கட்டுமாட்டுவதற்கு வந்தால் மட்டும் போதும் என கூறினார். அதற்கு வருவதாக தீபன் உரைக்கவே சரி நாளை அழைத்துச் செல்லலாம் என்ற மருத்துவர் நன்றி கூறிவிட்டு பெற்றோர்களிடமும் கூற அவர்களும் அப்படியே நிம்மதி உணர்வு. எத்தனை நாட்கள் தான் இந்த மருத்துவமனையில் வாசத்திலே இருக்க முடியும், எப்போதுடா வீட்டுக்கு செல்வோம் என்ற எண்ணம்தான். ஒரு வழியாக போராட்டங்கள் கடந்து வீட்டுக்கு அழைத்து வந்துவிட தான் வெளிநாடு செல்வதை எப்படி கூற என்ற யோசனையோடு வலம் வந்தான். நாட்கள் செல்ல இன்னும் 2 தினங்கள் தான் இருக்கிறது. நாளை இரவு கிளம்ப வேண்டும். அன்று தேஜா புவனிதா இருவருமே வீட்டிற்கு வந்திருந்தனர். அவர்களுக்கு வேறு அடுத்த மாதம் வளகாப்பு செய்ய வேண்டுமே என்ற நினைப்பு பெற்றவர்களுக்கு. மங்களம் வீல்சேரில் அமர்ந்திருக்க திருத்தணி அறையில் அனைவரும் கூடியிருக்கவே நீண்ட நாட்களுக்கு பின் சற்று நிம்மதியாக பேசிக்கொண்டு இருந்தனர். இதுதான் வாய்ப்பு, அனைவரும் இருக்க கூறிவிடலாம் நினைத்து நின்றவனோ, என்னடா எதையோ பலமா யோசிக்கிற போல? தேஜா அவனை கண்டு கேட்டாள். ஆமா, அது வந்து நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னடா சொல்லு. எனக்கு வேலை கிடைச்சிருக்கு என்றதும் அதை கேட்ட அனைவருமே சந்தோஷத்தோடு துள்ளலில் அவனுக்கு வாழ்த்து உரைக்க திருத்தணிக்கோ அப்படி ஒரு நிம்மதி. அடுத்த நொடியே இடியை இறக்குவது போல், நாளைக்கு நைட் எனக்கு பிளைட், அமெரிக்கா போகணும் என்க புஷ் சென்று போன அமைதி. என்னடா திடீர்னு இப்படி சொல்ற? தளர்ந்த குரலோடு தந்தை கேட்க, நான் இது முன்னவே பிளான் பண்ணி வச்சிருந்ததுதான். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அதுக்கு தான் போகணும்னு நினைச்சேன். மேற்படிப்பு வேலை ரெண்டு ஒன்னா கிடைக்கு. இதுக்கு நான் பல நாள் கஷ்டப்பட்டுட்டேன். நான் போயே ஆகணும். உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போதுதான் இப்படி ஒரு விபத்து நடந்துருச்சு. அப்போ அத்தையும் மாமாவும் இப்ப வீட்டுக்கு வர்றதுக்கு காரணம் நீங்க அவசரப்பட்டதால தானா? டாக்டர் கிட்ட என்ன பேசுனீங்க சொல்லுங்க. தமிழினியின் மனமோ தவிக்க முதல் முறை அனைவரும் இருக்க அவளின் குரல் ஒலித்ததே இப்போதுதான். ஆமா, நான் ஃபாரின் போகணும், அதனாலதான் இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அப்படின்னா இன்னும் இவங்க முழுசா குணமாகல. நீங்க போகணும்னா போக வேண்டியதானே, எதுக்கு இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? திடீர்னு ஏதாவது இவங்களுக்கு நடந்துருச்சுன்னா? ஏய் நிறுத்துடி, என்ன ரொம்ப கத்துற? இவங்க என்னோட அப்பா அம்மா, என்ன பண்ணணும் எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியும். உன் நகையை கொடுத்ததுக்காக எல்லாம் ரொம்ப உரிமை எடுத்துக்காத. ஏதோ போனா போகுது கொஞ்ச நாள் அமைதியா இருந்த, ரொம்ப பேசுற நீ. என்னது ரொம்ப பேசுறேன்னா? நீங்க பண்ற தப்பதானே நான் சொன்னேன். என்னடி தப்பா பண்ண? ரெண்டு பேரும் நல்லா இருக்க போய் தானே கூட்டிட்டு வந்தேன். இங்க பாரு, ஏதாவது பேசி என்ன தேவையில்லாம டென்ஷன் ஆக்காத. உன்னால தாண்டி என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணுனேன் உங்களை? இருவரும் மாறி மாறி பேசிக்கொள்ள தேஜா, புவனிதா, அவளின் கணவன்கள் என்று அனைவருமே இருந்தனர். நிறுத்துங்க ரெண்டு பேரும், திருத்தணி கத்த. இவள போய் என் தலையில கட்டி வச்சிட்டீங்களா, ச்சே! கூறும் போதே முகத்தின் அருவருப்பாகவும் எரிச்சலோடும் வைத்துக் கொண்டான். இங்க பாருடா தீபன், நீ வெளிநாடு போகணும்னு முடிவெடுத்துட்டா சரி, நாங்க இப்படி இருக்கோம், இப்பவே போகணுமா என்ன? கொஞ்ச நாள் பொறுத்து தான் போகலாம்ல? மங்களம் மகனிடம் கேட்க, ஆமா, எனக்கு இப்போ உங்களை விட இந்த வேலையும் படிப்பு ரொம்ப முக்கியம் என்றதுமே தமிழினி அதிர பெரியவர்களோ தங்களின் வளர்ப்பு இதுதானா என்ற எண்ணத்தில் கண்டனர். அப்போ மருமக அவளோட வாழ்க்கை, அவ உன் பொண்டாட்டி, இப்படி நீ விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்? திரும்ப எப்ப வருவேன்னு சொல்லு. சொல்ல போனா நான் போறத இவளுக்காகத்தான், இவ முகத்தை பார்க்க கூடாதுன்னு தான். இவன் என் வாழ்க்கைக்குள்ள வந்தது வேண்டவே வேண்டாம். இவ என்னைக்கு எனக்கு பொருத்தமாகவே மாட்டா. இவளால எனக்கு அவமானம் தான் கிடைக்கும். இதோ வரேன் கூறியவனோ அந்த அறையிலிருந்து வெளியேறினான். நாங்க முதல்ல சொன்னோம் இவளை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டான்னு. இப்ப பாருங்க, இவளாலதான் தீப மனசு எவ்வளவு உடைஞ்சு போயிருக்குன்னு. நம்ம தகுதி இவ தகுதி. தேஜா புலம்ப மறுபடியும் உள்ளே நுழைந்தான், கையில் ஒரு பத்திரத்தோடு. இது டிவோர்ஸ் பேப்பர், நான் கையெழுத்து போட்டுட்டேன். இனி இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இவ என் பொண்டாட்டியே கிடையாது இன்னையில இருந்து. ஏண்டா அந்த புள்ள பாவம், இப்படி அப்பாவிய நடிச்சு நடிச்சு தானே இங்க எல்லாத்தையும் ஏமாத்தி வச்சிருக்கா. உனக்கு கொஞ்சமாவது மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியுதாடி? உன் முகத்தை பொத்தால எரிச்சலா இருக்கு. ஒழுங்கா ட்ரெஸ் பண்ண தெரியல, படிப்பு இல்ல, அறிவு இல்ல. என் முன்னாடி நிக்காத, உன்னை பார்க்க சகிக்கல. அவளின் முகத்திற்கு நேராக நின்று கத்தி கூறவே சிலையானாள். போதும் நிறுத்துடா, நீ வெளிநாடு போகணும்னா போ. திருத்தணி கூறிவிட அங்கிருந்து சென்று விட்டான். மழை பொழிந்து ஓய்ந்தது போல் ஒரு அமைதி. அதன் பின் தேஜா புவனிதா இருவரும் அன்றே கிளம்பிவிட சில நிமிடம் சிலையாய் நின்றவளோ மனதிற்குள் இறங்கிய பின்னே சமையல் அறைக்குள் சென்று அழுது அழுது கரைந்தாள். மறுநாள் கூறியது போன்றே உடல்நிலை முடியாது இருக்கும் பெற்றோர்களை அப்படியே விட்டுவிட்டு வெளிநாடு கிளம்பி தீபன் சென்றுவிட மனதிற்குள்ளே மருகிக் கொண்டு தனக்கு பணிவிடை செய்யும் மருமகளைக் கண்டு வேதனை கொண்டனர்.
இப்படி ஒரு பிள்ளைய நானும் இந்த குழியில தள்ளிட்டேனே. என் அப்பா எவ்வளவோ நம்பிக்கை வச்சு இவள ஒப்படைச்சாரு, இப்போ எல்லாமே போச்சே. திருத்தணியின் மனம் குற்றம் சாட்ட அந்த நொடியிலிருந்து தன் மகளாகவே கருத ஆரம்பித்தார். அவள் நினைத்தால் தனக்கென்ன என்று சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் தங்களை நினைத்து அவள் இருப்பது நிம்மதி. இனி தங்களின் கண்முன்னே அவளின் வளர்ச்சியை காண வேண்டும் என்ற ஆசை. ஆனால் எப்படி என்றுதான் தெரியவில்லை. அப்படியே நாட்கள் செல்ல தீபன் அழைத்தாலும் அவனின் மீது உள்ள கோபத்தில் பெற்றவர்கள் இருவரும் பேசவில்லை. ஒரு நாள் ஆட்டோ ஒன்று பிடித்து மருத்துவமனை இருவரையும் அழைத்துச் சென்று வர வரும் வழியில் வேலைக்கு ஆட்கள் தேவை என்ற விளம்பரத்தை கண்டாள். அதனை மனதில் குறித்து கொண்டவளோ மறுநாள் அந்த இடத்திற்கு போக அது ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தது. அதில் வேலைக்கும் சேர்ந்து விட்டாள். அதனை இங்கே வீட்டில் வந்து கூற திருத்தணி மங்களம் இருவருமே வேண்டாம் என மறுத்தனர். மங்களமோ தன் தாலி செயின் நகைகளை வைத்து சிறிது காலம் இருக்கலாம் என்று கூறிவிட திருத்தணியும் சரியானதும் தான் வேலைக்கு செல்வதாக உரைக்க அவளோ மறுத்துவிட்டாள். தினமும் வேலைக்கு செல்ல, வீட்டு வேலையையும் கவனிக்க, மாலை வந்ததும் பெரியவர்களையும் கவனிக்க நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருந்தது. இப்படி செல்ல செல்ல மங்களம் எழுந்து நடமாடி ஓரளவு வேலையை கவனிக்க திருத்தணியும் அதனை தொடர்ந்து எழுந்து உடல் வலுப்பெற உடற்பயிற்சி கத்துக்கொண்டான். பழங்கள், பால், காய்கறிகள் போன்ற சத்தான உணவுகளை மட்டுமே பார்த்து பார்த்து கவனித்து கொடுத்தாள் தமிழினி. திருத்தணியும் நன்றாக குணமடைந்து தமிழினி பாரத்தை தீர்க்க வேலைக்கு சென்றுவிட குடும்ப சூழ்நிலை முற்றிலும் மாறியிருந்தது. தமிழினியை வேலை பார்க்க வேண்டாம் என திருத்தணி கூற அவளோ தான் கல்லூரியில் படிக்கப் போகிறேன், வேலை பார்த்து கொண்டே தன் பணத்தினை வைத்து முடிவாய் கூறிவிட்டாள். அதனை தொடர்ந்து வந்த நாட்கள் கல்லூரியில் சேர்வதற்கு திருத்தணி உதவி செய்ய கல்லூரி, மாலை நேரம் வேலை என நாட்களை கடத்தினாள். இப்படியே வருடங்கள் கழிந்து 2 பட்டங்களையும் வாங்கி தன்னையும் மாற்றிக்கொண்டு ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிய ஆரம்பித்தாள். அதன் பின் திருத்தணியை வேலைக்கு செல்ல விடாது வீட்டில் வைத்துக் கொள்ள தேஜா, புவனிதா இருவருக்கும் இவளால் மட்டுமே பிறந்த வீட்டிற்கான உரிமை இருந்தது. தான் பெத்த 3 பிள்ளைகள் தங்களை விட்டுவிட்டார்களே என்ற எண்ணத்திலே வருந்தி கோபம் கொண்டு பிள்ளைகளிடம் பேசாமல் இருக்க போராடி தேஜா புவனிதாவிடம் பேச வைத்தது தமிழினியே. அதேபோல் தீபனிடம் பிரிந்து சென்ற போதே பேச வைத்திருப்பாள். ஆனால் அவளின் மனமும் அவனின் மீது கோபத்தோடுதான் இருந்தது. நாள் போக்கில் மங்களமோ மகனிடம் பேச ஆரம்பித்து விட்டார். கீச் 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 என்று பக்கத்து வீட்டு பறவைகளின் சத்தம் கேட்க கண் விழித்த தமிழினிக்கோ இரவெல்லாம் சரியாக தூங்காததின் பலனாய் அப்படி ஒரு தூக்கம். சரி, இன்று விடுமுறை நாள் தானே, இன்னும் தூங்கலாம் நினைத்து மறுபடியும் தூங்க பறவைகளும் வாகனங்களின் இரைச்சலும் தூங்க விட்டால்தானே.
குளியலறைக்கு சென்று குளித்து முடித்து புத்தம் புது மலராய் ஸ்கர்ட்டும் டி ஷர்ட்டும் ஒன்றை அணிந்து கொண்டு கீழே இறங்கி வந்தாள் தமிழினி. ஹாலில் அமர்ந்திருந்த தீபனோ பேப்பர் படித்துக் கொண்டிருக்க அப்போதுதான் நேற்று இரவு தோசைக்கு அவன் செய்த ஆர்ப்பாட்டம் நினைவுக்கு வந்தது. தனக்காக காஃபி போட்டுக்கொள்ள பால் பாக்கெட்டினை எடுக்க வெளியே செல்ல, பால் பாக்கெட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் வேகமாய் தீபன் கூற திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்தவளோ அமைதியாக சென்று விட்டாள். எதுக்காக தன்னை இப்படி கண்டாள்? அதுவும் நிமிர்வோடு முறைப்பில்லாமல் புதிதாக தெரிகிறதே இவளிடம் இருக்கும் மாற்றம் நினைத்து கொண்டு அவளின் பின்னே சமையலறைக்கு சென்றான். அவன் தன் பின் நிற்கிறான் என தெரியும். அமைதியாக தன் வேலையை பார்க்க, எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் சுத்தமா தெரியாது, ஒரு காஃபி அப்புறம் அம்மா வர வரைக்கும் ஃபுட் மட்டும் கிடைக்குமா? இழுத்து கொண்டு கேட்கவே, நான் ஒண்ணும் வேலைக்காரி இல்ல, ஃபாரின் போய் இத்தனை நாள் இருந்தீங்களே, சமைக்காம என்ன பண்ணீங்க? கேட்க விழிவிரிய ஆச்சரியம்தான். இவளா தன்னிடம் பேசினாள்? கோர்வையாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாள். முகத்தை திருப்பி கொண்டு சென்று விடுபவள். ஆனால் இன்றோ தன்னிடம் அதுவும் தன்னை பற்றி கேட்டாளா? அதிசயமாய் பார்த்தவாறு நிற்க அவன் பதிலில்லாது போகவே திரும்பி ஒரு பார்வை பார்த்தாள். ஆபீஸ் லஞ்ச், ஹோட்டல் சாப்பாடு, இன்ஸ்டன்ட் காஃபி, அப்படியே நாளை கடத்திட்டேன். காலம் முழுக்க இப்படி இருக்க முடியாது, கத்துக்கோங்க, அதான் யூடியூப் இருக்குல்ல கூறியவாறு ஒரு காஃபி கப்பினை சற்று தள்ளி நீட்டி வைக்க அவனுக்கென்று புரிந்தது. அதனை எடுத்துக்கொள்ள அவளோ ஹாலில் சென்று அமர, இன்னும் பதில் சொல்லலையே நான் கேட்டதுக்கு கேட்டவாறு அவனும் வந்து அமர்ந்தான். பதில் சொல்லலையா? நீங்க என்ன மக்கா? யூடியூப் இருக்குதான், ஆனா நீ இப்போ காஃபி போட்டு கொடுத்ததுக்கான அர்த்தம்? அவனுக்கு வெகு வருடங்களுக்கு பின் அவள் கொடுத்த காஃபியை அமிர்தமாய் அருந்திய பின் அவளின் சமையலையும் உண்டு வேண்டுமென ஆர்வமும் ஆசையும். வெளிநாடு சென்ற முதல் நொடியே தொலைத்தது என்றால் அது இவளும் இவளின் அன்னையும் தன் அன்னையும் சேர்ந்து செய்த உணவினைத்தான். பல நாட்கள் அந்த உணவு ஒத்துக்கொள்ளாமலே இருந்தது. அத்தை வர வரைக்கும் மட்டும் வேணா சமைச்சு தரேன் கூறியவளோ எழுந்து செல்ல அவளின் கரம் பற்றி தடுத்தான். பஞ்சினை பற்றியது போன்று மென்மையான கரம். ராட்டினத்தில் பயத்தோடு நெருங்கிய அணைப்பு தந்த இதமான சுகம் மீண்டும் வேணுமென உள்ளமோ ஏங்கியது. நன்றி.